வெற்றிமாறனோட கதையில நடிக்க போக இருக்கக்கூடிய சிம்பு, அட இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. கௌதம் மேனன் சிம்பு காம்போவில் உருவாக உள்ள புதிய படம் குறித்த லேட்டஸ்ட் அப்டேட் தான் ஒன்று வெளியாகியிருக்கு. சிம்பு தற்போது தக் லைஃப் அப்படின்ற படத்துல நடிச்சு முடிச்சிட்டாராம். மணிரத்னத்தோட டைரக்ஷன்ல உருவாகியுள்ள இந்த படத்துல கமலோட இணைந்து முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காராம். இதனையடுத்து அண்மையில அஸ்வத் மாரிமுத்து டைரக்ஷன்ல சிம்பு நடிப்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே வெளியானுச்சு. இந்த நிலையில தான் எஸ்டிஆரோட புதிய படம் குறித்து மாசான அப்டேட் ஒன்று வெளியாகியிருக்கு. சிம்புவின் தரமான கம்பேக்கிற்கு பின்னாடி உலக நாயகனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிப்பில் STR 48 படம் உருவாக இருப்பதாக மரண மாஸ் அறிவிப்பு வெளியாகியிருக்கு. இதனால் ரசிகர்களோட மத்தியில எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேசிங்கு பெரியசாமி டைரக்ஷன்ல ஃபேண்டசி ஜானர்ல எஸ்டிஆரோட 48 படம் உருவாவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.